க்யூட்டான ஒரு ஃபோக். நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வந்து இருந்துச்சு guys. Hey guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்குங்க கைஸ்? மழையெல்லாம் எப்படி இருக்குது உங்கள் ஊர்லலாம்? அப்போ எங்களுக்கெல்லாம் வந்து மழையெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லா இடத்துலையும் மழையெல்லாம் ஸ்டார்ட் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன் கைஸ். எப்பவும் லேட்டாக தான் எந்திரிப்பேன். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் கூட லேட் ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்துங்க அப்படின்னா ரொம்ப சில்னஸ் மழை அப்படியெல்லாம் இருந்துச்சு. தூங்கி எந்திரிக்கிறதுக்கே சுத்தமாக மனசே இல்லை. அப்படி தூங்கி எந்திரிச்ச உடனே வந்து பிரேக்ஃபாஸ்டெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பிரேக்ஃபாஸ்ட்லாம் நான் சாப்பிட்டேன் கைஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்துங்க அப்படின்னா எப்பவும் மாதிரி தோசை தான் கைஸ். தோசை, அதுக்கப்புறம் பருப்பு, அதுக்கப்புறம் சட்னி, பின்ன இந்த ஒரு அப்படியெல்லாம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் 2-3 ரொம்ப இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ அது கூட வந்து நான் அது என்னது உலருது பார்த்தீங்களா, காலையிலேயே தூக்க கலக்கண்ணி மாறலன்னு நினைக்கிறேன், அதனால் உலருது. என்னது ஆஃப் ஆயில் வந்து நான் வந்து ட்ரை பண்ணேன் கைஸ். இன்றைக்கி ட்ரை பண்ணலை, நான் வந்து ஆல்ரெடி எனக்கு பிடிக்கும், நான் அடிக்கடி போட்டு சாப்பிட்றது தான். அப்போ வந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு ஆஃப் ஆயில் சாப்பிட்டு. இப்போ இன்றைக்கி ஆஃப் ஆயிலும் போட்டு இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் கூட வந்து நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன் கைஸ். அது ஆல்ரெடி. அப்போ வந்து நான் எப்படி ஆஃப் ஆயில் போட்டேன் எல்லாம் வந்து இந்த வீடியோவில் இடையிலலாம் அப்படி காமிச்சிட்டே இருக்கேன் உங்களுக்கு. அப்போ வந்து நான் இன்றைக்கி சக்ஸஸ் ஆகுமான்னு தெரில. ஒவ்வொரு டைம் வந்து ஆஃப் ஆயில் போடும்போது அது வந்து என்ன சொல்கிறது, சரியாகாது. இருந்தாலுமே வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஓகேயாக இருந்துச்சு. சாப்பிட்டெல்லாம் முடிச்சாச்சு. அப்போ இன்றைக்கி உள்ள அந்த கேஷுவலான டே எப்படி போகுதுன்னு தான் கைஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்போ நம்ம வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்கள். வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா 2 பேருமே இல்லை, தனியாக தான் இருக்கிறேன். அப்புறம் வந்து எனக்கு ஆல்ரெடி வந்து ரெக்கார்ட் ஒர்க்கு எல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ண வேண்டியது இருக்குது கைஸ். நான் பார்த்துங்க அப்படின்னா வந்து என்ன சொல்கிறது, ஒரு 2 மந்த் கிடச்சி இல்லையா, ஏப்ரல் மே வந்து நான் அதை தொட்டு கூட பார்க்கவே இல்லை. அப்படியே வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். பின்ன வந்து பிள்ளைங்களாம் வந்துருந்தாங்க இல்லையா, அவங்க கூடலாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி நல்லா டான்ஸ் ஆடி பாட்டு பாடி நீங்களாம் பார்த்துருப்பீங்க. நிறையா வந்து வ்ளாக் நான் பண்ணலைனாலும் 1-2 வ்ளாக் வந்து நான் போட்டிருப்பேன். அப்படி வந்து எனக்கு இந்த 2 மந்த்து வந்து இந்த லீவ் போனதே வந்து தெரியவே இல்லை கைஸ். குட்டீஸ் எல்லாம் வந்தனால வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. அப்படி போயிடுச்சு. அப்போ மறுபடியும் நம்ம வந்து ஜூன் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, அதனால வந்து ஆரம்பிக்கல, ஆரம்பித்து பாதி ஆயிடுச்சு இல்லையா. அப்போ நான் இப்போ தான் வந்து ஒர்க்கெல்லாம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் கைஸ். அப்போ வந்து நீ ஒரு 2 மந்த் வந்து செம்ம பிஸியாக இருக்க போகிறேன். ஏன்னா வந்து எனக்கு கம்ப்ளீட் பண்ணணும். ஒரு காவாசி தான் கம்ப்ளீட் பண்ணியிருப்பேன், நீ முக்கால்வாசி வந்து 2 மாதத்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணும். அப்போ வந்து அது பெரிய ஒரு டாஸ்க்காக இருக்க போகுது கைஸ். அப்போ அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே, அப்புறம் வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஹே காய்ஸ், பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து வீட்டு உள்ளேருந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். கொஞ்சம் லைட்டு செட்டிங்லாம் லைட்ஸ்லாம் வந்து கம்மியாக இருக்கனால வந்து கொஞ்சம் பிரைட்னஸ் கம்மியாக இருக்கும் வீடியோவில். நான் வெளியில் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கும் வீட்டு உள்ளே வீடியோ எடுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது கைஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து நான் நிறையா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் ரெக்கார்டு இதிலலாம் இது பண்ணுறதுக்கு.
அப்போ நான் உங்களுக்கு ஒரு சிலது காமிச்சு தரேன், சரியா? ஃப்ரோக்கு மட்டும் காமிச்சு தரேன். பாருங்க, க்யூட்டான ஒரு ஃப்ரோக் ஃபஸ்ட்டு. செகண்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது ஒரு க்யூட்டான ஒரு ஃப்ரோக். இது வந்து அம்பர்லா கட்டிங் ஃப்ரோக்கு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து சைடு ஓப்பன் சுடிதார். குட்டியாக க்யூட்டாக இருக்குல்ல? இதெல்லாம் வந்து ரெக்கார்டில் ஒட்டக்கூடியது. அதுக்கப்புறம் இது ஒரு ஃப்ரோக்கு. அதுக்கப்புறம் இது ஒரு ஃப்ரோக், க்யூட், குட்டி க்யூட் ஃப்ரோக். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது பெட்டிகோட், குட்டி பெட்டிகோட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து குட்டி உடுப்பு, குட்டி பேபிஸ் குட்டி உடுப்பு. இங்கே கையெல்லாம் இருக்குது. என்னடா எங்கே வந்த? எங்கே வந்த என்ன? இங்க பாருங்க, அழகாக இருக்கு ஒயிட் ஃப்ளவர். என்ன இந்த பூக்கு நேம் என்னன்னு தெரியல. நைஸ். பட் இந்த ரோடு போட்டதும் போதும் நிறையா மாடெல்லாம் இங்கே தான் வந்து சல்லியம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து வாழையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. போ, இந்த இது மட்டும் போடலைன்னு வச்சுக்கோங்க, இந்த பக்கம் எல்லாம் வந்துடும்.
ஹே காய்ஸ், அப்புறம் பார்த்தங்க அப்படின்னா வந்து மழையெல்லாம் வெறிச்சிருச்சு கைஸ். அதனால தான் இப்போ நான் வெளியில் அப்படியே இறங்கினேன். என்ன நிலவரம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு தான் கைஸ் இப்போ நான் வெளியில் இறங்கினேன். நான் ஆல்ரெடி வந்து மைக்கெல்லாம் வச்சு நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த என்னது வாட்ஸ்அப் ஹேக் ஆச்சு இல்லையா, அந்த ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது சுத்தமாக கிளாரிட்டி இல்லை கைஸ். அது வந்து ஓப்பன் கேமராவில் எடுத்தது. ஆக்சுவலி இந்த மைக்கு வந்து ஓப்பன் கேமராவில் தான் ஒர்க் ஆகுது. அப்படி அதை செட் பண்ணி எடுத்தேன். ஆனால் வாய்ஸ் கிளாரிட்டிலாம் செம்மையாக இருக்குது. ஆனால் வந்து கிளாரிட்டி சுத்தமாக இல்லை. நீ ஓப்பன் கேமராவில் வேறு ஏதாவது செட்டிங்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். என்னோடய வளையல் ஐட்டம்ஸு அப்புறம் வந்து கம்மல் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் நிறையா வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் கைஸ். கலெக்ட் பண்ணி இல்லை, அது ஃபஸ்ட்லேருந்து நிறையா நான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எனக்கு வளையல்னால் ரொம்ப பிடிக்கும். நான் அதனால் வந்து அந்த அதெல்லாம் வந்து நிறையா கலெக்ஷன்லாம் நிறையா கையில் இருந்துச்சு. ஆனால் இப்போமெல்லாம் அப்படி கூடுதல் இல்லை கைஸ். என்ன பார்த்தீங்கன்னா அங்கே இங்கேயும் போகும்போதெல்லாம் அப்படி மிஸ் ஆயிரும் கையிலேருந்து. எங்கேயாவது போனோம் அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போடுறது, அதுக்கப்புறம் அது மிஸ் ஆயிரும். அப்படி அங்கேயே வச்சுட்டு வந்துடுவேன், மறந்துடுவேன் அப்படின்னலாம் நிறைய மிஸ் ஆகிருக்கு கையிலேருந்து. அது போக நீ நம்மக்கிட்ட கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. அதுதான் வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன் கைஸ். இது nail polish items, Cutex. இது பார்த்துங்க அப்படின்னா இயரிங் ஐட்டம்ஸு. அதுக்கப்புறம் இது பார்த்துங்க அப்படின்னா வந்து வளையல்ஸு, இது ஸ்டிக்கர்ஸ், வளையல் ஐட்டம்ஸ். ஓகே கைஸ், இதெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காணிக்கிறேன்.
ஹே காய்ஸ், அப்போ பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த கலெக்ஷன் ஐட்டம்ஸ்லாம் பார்க்குறதுக்கு வந்து லேடிஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்து பிடிக்காதவங்க வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க, இந்த பார்ட்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க, சரிங்களா? அப்புறம் உள்ளதை நீங்கள் பார்த்துக்கோங்க. பிடிக்காத பார்ட்டை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பேலன்ஸ் பார்க்கலாம். ஓகே, நான் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வந்து இருந்துச்சு கைஸ். அது பார்த்திங்க அப்படின்னா வந்து நான் ஒவ்வொரு இடத்துக்கும் போவேன் இல்லையா, நான் வந்து ஒரு இடத்துல வந்து நிரந்தரமாக இருக்கவே இல்லை. படித்ததெல்லாம் வேறு இடம் அப்படின்லாம் இருந்தனால எல்லாமே ஸ்கிப் என்ன சொல்கிறது, எல்லாம் தொலைஞ்சி போயிடுச்சு. சரியா, எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டு வந்துடுவேன். வீட்லேயே பார்த்திங்க அப்படின்னா வந்து நிறையா வந்து மிஸ் பண்ணிடுவேன். அப்புறம் இந்த நெயில் பாலிஷ் க்யூடெக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா வந்து என்ன சொல்கிறது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ரெண்டு ஹேண்ட்லேயுமே இங்கே பார்த்திங்க அப்படின்னா வந்து நெயிலெல்லாம் வந்து வளர்த்துருப்பேன். வளர்த்துட்டு தான் வந்து நான் வந்து எப்போவுமே நெயில் பாலிஷ் வந்து எப்போவும் போட்டுக்குவேன். ஆனால் இங்கே வந்து கிளைமேட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த கேரளாவில் இந்த கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்ப சில்னஸ் அதிகம், சரியா? அதனால் வந்து சீக்கிரமே கட்டி பிடிச்சிருது. ஆமாம், நெயில் பாலிஷ் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து சீக்கிரமே வந்து கட்டி ஆயிடுது.
அதனால தான் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது சரியா அப்படின்னு. கட்டி பிடிச்சாலுமே வந்து நான் மறுபடியும் மறுபடியும் செலெக்ஷன் பண்ணிடுறேன். அப்படி நிறையா வந்து என்ன சொல்கிறது, தூக்கி போட்டேன். வேண்டாத சாதனம் அப்படின்னுலாம் சொல்லிட்டு நிறையா அது வந்து கலெக்ஷன் தீர்ந்தது, கொஞ்சம் கட்டி பிடிச்சதெல்லாம் வந்து நான் தூக்கி போட்டுட்டேன். இல்லைன்னா வந்து நிறைய ஐட்டம்ஸு இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் உங்கள் யாருக்காவது இது மாதிரி நெயில் பாலிஷ் கையில் கால்லெல்லாம் போடுறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டவங்க அப்படி பார்த்தாங்க அப்படின்னா வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? இந்த இயரிங் ஐட்டம்ஸ் அதான் வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுறது கொஞ்சம் இது கஷ்டம். நிறையாவே வந்து தொலைஞ்சு போயிடுச்சு. நான் வந்து டியூட்டிக்கு போய்கிட்டு இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வந்து நிறைய வந்து இந்த ஸ்டட் ஐட்டம்ஸ்லாம் நிறைய வந்து யூஸ் பண்ணுவேன். அது பார்த்திங்கன்னா வந்து நான் யூனிஃபார்த்துக்கு மேட்ச் மேட்சாக தான் வந்து யூஸ் பண்ணுவேன் எல்லாமே. அப்போ வந்து நிறையா ஸ்டட் ஐட்டம்ஸ்லாம் வாங்கி வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து எல்லாமே மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. எங்கே என்ன ஆகும் அப்படின்ட்டு எல்லா இடமே மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. அப்புறம் எனக்கு வந்து இந்த ஜிமிக்கி, இது மாதிரி ஜிமிக்கி ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அந்த கலெக்ஷன்ஸும் நிறையா இருந்துச்சு. எங்கே போனாலும் ஜிமிக்கியெல்லாம் விட்டுறதில்ல, அது வந்து வாங்கி வச்சுருந்தேன். அப்போ அதுவும் வந்து நிறையா வந்து மிஸ்ஸிங் ஆயிடுச்சு நம்மக்கிட்டேருந்து. ஓகே, இப்போது நம்ம வீட்டில் இருக்கிறது மட்டும்தான் வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு காணிக்கிறேன் சரியா கலெக்ஷன்ஸை. வளையல் பார்த்திங்க அப்படின்னா வந்து வளையல், கம்மல் இதெல்லாமே வந்து என்னோடய சிஸ்டர் இருக்காங்க, என்னோடய மூத்த சிஸ்டர். அவங்கெல்லாம் வந்து அந்த டைம் முதல்லாம் நான் சின்ன பொண்ணாக இருக்கும் போதெல்லாம் வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்து தந்தாங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச்சு வளையல், மாலை எல்லாமே எடுத்து தருவாங்க. நிறையா ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் அப்படி எடுத்து தந்திருக்காங்க. அதில் அவங்க ஞாபகமாகவே வந்து நான் நிறையா வந்து வளையல் கலெக்ஷன்லாம் வச்சுருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த திங்ஸ் எல்லாம் வந்து நான் என்னோடய ஹாஸ்டல்லேருந்து நான் இங்கிட்டு வரும்போது என்னோடய ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிருந்தேன். லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவங்களெல்லாம் மீட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு நான் அங்கே போயிருந்தேன். அந்த டைம் தான் பார்த்திங்க அப்படின்னா வந்து லக்கேஜ் ஏதோ அரேஞ்ச் பண்ணும்போது நிறைய வளையல்ஸ் எல்லாம் வந்து அவங்க பார்த்து அவங்க பேர பிள்ளைக்கு வேணும் அப்படின்ட்டு அந்த வளையல்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. அதுலேருந்து எனக்கே தெரியாமல் எடுத்துட்டாங்க. எடுத்து கொஞ்ச நேரம் கழிஞ்சு தான் என்கிட்ட சொன்னாங்க இது மாதிரி. ஆனால் தெரிஞ்சிருந்தால் உண்மையிலேயே நான் கொடுத்துருக்க மாட்டேன். ஏன்னா வந்து அதெல்லாம் வந்து எனக்கு என்னோடய ஃபேவரேட், அது அவங்க ஞாபகமாக வந்து நான் நிறையா வந்து வச்சுருந்தேன். ஆனால் அதெல்லாம் வந்து இப்போ என் கையில் இல்லை, நிறையா மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, அவங்கக்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? எடுத்ததே எடுத்துட்டாங்க, சரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு நானும் விட்டுட்டேன். பெரிய மனசு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா வந்து எனக்கு அவ்வளோ பிடிச்ச சாதனம், பிடிச்ச சாதனத்தை கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம்தான் எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் பொதுவாக. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டாச்சு. அதனால் நான் வீட்டில் வந்து எங்கள் அம்மாட்ட சொல்லும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, பரவாயில்ல யூஸ் பண்ணிக்கட்டும், நீ சும்மா தானே வச்சுருக்க அப்படின்னு. நான் யூஸ் பண்ணலைனாலுமே சும்மா அப்படி பார்த்துட்டே இருக்கிறதுக்குனாலும் வச்சுக்குவேன். இந்த இயரிங்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நல்லாயிருக்கும் மல்டி கலர்ஸ். ஓகே, நான் அரேஞ்ச் பண்ணிட்டு வந்துருந்தேன். ஓகேங்களா, உங்களை போர் அடிக்க விரும்பலை, நான் பேசிகிட்டே இருக்கேன்.
ஹலோ காய்ஸ், அப்படி வளையலெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. வளையல், கம்மல் எல்லாமே. இப்போம்லாம் வந்து வளையல் எதுவுமே வாங்குறதில்ல கைஸ். இப்போ கம்மல் மட்டும்தான் வந்து நான் வாங்குகிறேன். ஏன்னா வந்து கம்மல் வந்து இப்போ நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ எல்லா ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் வந்து ஃபேன்சி கம்மல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுனால இயரிங்ஸ் மட்டும்தான் கைஸ் நான் இப்போ வந்து வாங்குகிறேன். வளையலெல்லாம் வந்து இப்போ வாங்குறதே இல்லை. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ வளையல் வந்து நான் கூடுதல் யூஸ் பண்ணுறதே இல்லை கைஸ். பழைய ஸ்டாக் தான் அப்படியே என்கிட்ட இருக்குது. நியூவாக எந்த வளையலுமே நான் வாங்கவே இல்லை. எனக்கு வளையல்னால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ட்ரெண்டிங் போயிட்டு என்னமோ தெரில, நான் வந்து வளையல் யூஸ் பண்ணுறது இல்லை. இனி வந்து நிறையா கலெக்ஷன் வந்து எடுத்து வாங்கி மறுபடியும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். எப்படின்னு பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ஓல்டு கலெக்ஷன். இந்த வளையல் மட்டும் வந்து ஓல்டு கலெக்ஷன். கம்மல் வந்து நியூ கலெக்ஷன், ஓல்டு கலெக்ஷனும் இருக்குது கைஸ். ஆனால் வந்து நிறைய என்கிட்ட இருந்து மிஸ் ஆயிடுச்சு. மிஸ் ஆனதை போக இப்போ வீட்டில் இருக்கிறது மட்டும்தான் கைஸ் இப்போ வந்து நான் வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஹே காய்ஸ், அப்படி இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் கைஸ். இது கொஞ்சம் லாங்காக போயிடுச்சு இந்த வீடியோ. பின்ன பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்டு கட் ஆயிடுச்சு. இன்னும் கரண்ட் வரவே இல்லை. அப்போ நான் கரண்ட் வரும்னு வெயிட் பண்ணி பார்த்தேன், கரண்ட் வரல. அம்மா அப்பா எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க கைஸ். புதுவெளியில் கொஞ்சம் வேலையாக வந்து அவங்கெல்லாம் போயிட்டாங்க. அப்போ வந்து சூடாக தண்ணியெல்லாம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு குளிக்கிறதுக்கெல்லாம். அப்போ இனி நான் இனியும் குளிக்கலை, இனி போய் ஃப்ரெஷ் ஆகி குளித்து எடுத்துகிட்டு நான் வந்து அப்புறம் என்னோடய ஒர்க்கு பண்ணுறதுக்கு எனக்கு நேரம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நைட்டு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் தூங்குவேன். கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கரண்ட்டுக்கு வேண்டி வெயிட் பண்ணி இன்னைக்கு கரண்ட் எப்போ வரும்னு தெரியல கைஸ். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். இனி ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம மறுபடியும் மீட் பண்ணலாம். Okay guys, bye.